இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கடக ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. குரு பகவான் வருகின்ற சித்திரை பதினெட்டு புதன்கிழமை மாலை ஐந்து ஒன்று மணிக்கு, அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். அவர் பதிமூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அங்கிருப்பார். குரு பகவான் முழு சுபர் ஆவார். அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு நற்பலன்களை தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவர் பார்வையை அந்த இடங்களும் சுபிட்சம் பெற்று நலமடையும். கடகராசி அன்பர்களே, ராசி பலனுக்குள் செல்வதற்கு முன்பாக உங்கள் குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நீங்கள் புத்திசாலிகள், ஜோதிடத்தில் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள், இயற்கை உணர்வு உள்ளவர்கள், கற்பனை வளம் மிக்கவர்கள், உழைப்பாளிகள், ஆனால் சோம்பேறிகள், குழந்தைகளிடம் பற்று மிக்கவர்கள், சூழ்நிலைக்கேற்ப செயல்படுபவர்கள், உடைகளில் நாட்டம் உள்ளவர்கள், நண்பர்கள் அதிகம் உள்ளவர்கள், விரும்பினாலும் ஒரே அடியாக விரும்புவார்கள், வெறுத்தாலும் ஒரே அடியாக வெறுத்து விடுவார்கள். இனி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான குணாதிசயங்களை பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரம் உணவை ரசித்து சாப்பிடுவதில் விருப்பம் உள்ளவர்கள், பொய் பேச நிறைய பயப்படுவார்கள், உழைப்பதற்கு தயங்காதவர்கள், நல்ல குணங்கள் இருக்கும், ஆபத்தில் உதவும் கருணை உள்ளம் உள்ளவர்கள், மெல்லிய குரலில் கவர்ச்சிகரமாக பேசக்கூடியவர்கள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஊகித்தறியும் திறனும் புத்திசாலித்தனமும் கொண்டவர்கள், கொஞ்சம் முன்கோபிகள், கௌரவத்தை விட்டு கொடுக்காதவர்கள், தைரியசாலிகள், எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உள்ளவர்கள். ஆயில் நட்சத்திரக்காரர்கள் தர்ம சிந்தனை, நேர்மையான பேச்சு, சாமர்த்தியமான செயல்பாடுடையவர்கள், பெரிய மனிதர்களின் நட்பு பெற்றவர்கள், வெளியூர் பயணங்களில் ஆர்வம் உள்ளவர்கள், விசுவாசமிக்கவர்கள். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். உங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். இவற்றை இப்பொழுது பார்க்கலாம். இது குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் மட்டுமே. பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு பணம், சொத்துக்கள் சேரும். அரசியல் அதிகாரம், கிராம அதிகாரம் உண்டாகும். தான தர்மம் செய்யும் யோகம் உண்டாகும். கார் போன்ற உயர் ரக வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். புகழ் ஓங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். விஐபிக்களின் அறிமுகம் கிடைத்து அதன் மூலமும் பயனடைவீர்கள். அரசாலும் கல்வியாலும் லாபம் உண்டாகும். பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். பொன், பொருள், ஆடை சேர்க்கை உண்டாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். மனை, வீடு, விவசாயம் லாபம் தரும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள், அதனால் ஆதாயமும் உண்டாகும். எல்லா வகையிலும் குரு பதினோராம் இடத்தில் நற்பலன்களையே தருவார். அடுத்ததாக ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான இளைய சகோதரம், தைரியம், வீரியம், காரியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்கள் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செய்யும் காரியங்களில் தெளிவும் திறமையும் அதிகரிக்கும். இளைய சகோதரத்திற்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அவரால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்கள் மனக்குழப்பங்கள் அகலும். தெளிவும் புத்திசாலித்தனமும் அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் துலங்கும். பணவரவு அதிகரிக்கும். நல்ல வசதியுடன் பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். புதிய பதவிகள் கிடைக்கும். காது, மார்பு போன்ற பகுதிகளில் இருந்து வந்த உபாதைகள் நீங்கும். உங்கள் கடன்கள் அடையும். பழைய கடன்கள் வசூலாகும். பாதங்கள், கால்களில் உபாதைகள் ஏற்படலாம். அலைச்சல் அதிகரிக்கும். தூக்கம் குறையும். மூன்றாம் இடத்து பார்வையால் பெரும்பாலும் நற்பலன்களையே அனுபவிக்கவிருக்கிறீர்கள். ஏழாம் பார்வையாக புத்திரம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல வம்சம், நல்ல தலைமுறை அமையும். நல்லொழுக்கம் உண்டாகும். நல்ல மனம், புதிதாக கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உண்டாகும். நற்காரியங்கள் செய்வீர்கள். தந்தை வழி சொத்து, மனைவியின் மூலம் அதிர்ஷ்டம், தொழில் செய்தல், அதனால் வருவாய் உண்டாகும். பணம் சம்பாதிக்கும் புதிய வழிகளில் கண்டறிவீர்கள். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். நல்ல குழந்தை பிறக்கும். காதலன் காதலி உறவு பலப்படும். புதிய வரவு ஏற்படும். ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் திருமணம் நடைபெறும். காதலி வெற்றி, நடத்தை கெட்டவர்களுடன் விரோதம் ஆகியவை உண்டாகும். கார உணவுகளை அருந்துவீர்கள். நல்ல வகை மதுபானங்களை அருந்துவீர்கள். வியாபாரம் உயரும். வேலையில் நற்பெயர்கள் கிடைக்கும். தொழில் கூட்டாளிகள் தொழில் வளர்ச்சிக்கு உதவுவார்கள். கலைஞர்களில் முன்னேற்றம், அரசியல்வாதிகளின் வளர்ச்சி ஆகியவற்றை ஏழாம் பார்வை கொடுக்கும். அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நீங்கள் சந்திரனை ராசிநாதனாகவும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களையும் கொண்டவர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியானது சாதகமான பலன்களை பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரும். மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உடனிருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். நெடுநாளைய கனவுகள் நிறைவேறும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். பூசம் நட்சத்திரக்காரர் இந்த குரு பெயர்ச்சியால் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் எடுக்கும்போது கவனமாக செயல்பட வேண்டும். கடின உழைப்பு அதிகப்படியான லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உழைப்பிற்கான ஊதியத்தை பெறுவீர்கள். மன தைரியத்தால் எந்த காரியத்திலும் வெற்றியை காண்பீர்கள். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரம் இந்த குரு பெயர்ச்சியானது எடுத்த காரியங்கள் அனைத்தையும் எத்தகைய கடினமான காரியங்களாக இருந்தாலும் முடித்து விடுவீர்கள். வேலைகளுக்காக வீட்டை விட்டு வெளியேற நேரலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்களுக்கு அதிகப்படியான யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் புத்திசாலித்தனத்தால் சாதித்து காட்டுவீர்கள். இந்த வருடம் அம்மனை வழிபாடு செய்து சகல நன்மைகளையும் மேலோக்கிக் கொள்ளுங்கள். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.